வணக்கம். பாருங்கள், செம்பருத்தி பூ வேணுங்கிறீங்க கேட்டிங்களா? செம்பருத்தி பூ நிறைய இருக்குது, வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம். பூ பாருங்கள், பூரா ஒத்த செம்பருத்தி தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறைய இருக்குது தோட்டத்தில். எவ்வளோ பூ வேணாலும் கேட்டிங்களா, காஞ்ச பூ வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து பூ வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ டானிக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து இப்படி ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும். அதனால் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பூ வந்து எங்களிடம் கிடைக்கும், வேணால் வாங்கிக்கலாம். நிறைய பூத்துருக்கு, எல்லாமே ஒத்த செம்பருத்தி தான் பாருங்க. அது நாட்டு ரகம்தான், நல்ல பூ. தேவையான பூ வாங்கிக்கலாம், எங்களிடம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அந்தியூர் சண்முகம்.